வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பிப்ரவரி 21 இன்று சர்வதேச தாய்மொழி நாள். 1998ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி கனடாவில் வசித்து வந்த வங்காளியான ரகுஃபில் இஸ்லாம் என்பவர் ஐநா மன்றத்தின் அப்போதைய பொதுச் செயலாளராக இருந்த கோஃபி அன்னானுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதன் விளைவாக வந்ததுதான் பிப்ரவரி 21ஆம் தேதி சர்வதேச தாய்மொழி தினம். ஒரு இனத்தின் அடையாளத்திற்கு உயிர் மையமாக விளங்குவது தாய்மொழி. மற்றைய மத அடையாளங்களை விட மொழி அடையாளம் என்பதுதான் இன்றைக்கு உலகம் முழுதும் பேணப்படுகிறது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. பியூ என்ற ஆராய்ச்சி மையம் America, Canada, Australia, Japan, England, France, Germany, Italy, Spain உள்ளிட்ட 14 நாடுகளில் நடத்திய ஒரு ஆய்வில் எல்லா நாடுகளிலுமே 70% மேல் தங்களின் தாய்மொழியைத்தான் தேசிய அடையாளமாக கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறது. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, மதம், சமூக பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றை பின்னுக்கு தள்ளிவிட்டு தாய் மொழியையே முதன்மையான அடையாளமாக அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதுதான். நாம் தமிழர்கள், நமக்கான தாய்மொழி தமிழ். ஆனால் நம்முடைய தாய் மொழிக்கான அடையாளத்தை நாம் வழிபாடுகளில் வைத்திருக்கிறோமா? வீடுகளில் நடக்கும் திருமணங்களில் வைத்திருக்கிறோமா? கோவில் கும்பாபிஷேகங்களில் வைத்திருக்கிறோமா? வீட்டு திறப்பு விழாவில் வைத்திருக்கிறோமா? இவை எதிலுமே தாய்மொழி தமிழை புறக்கணித்துவிட்டு சமஸ்கிருத மொழியை பின்பற்றுவதுதான் நமது பண்பாடு என்று சொல்லிக்கொண்டு நாம் நம்மை ஏமாற்றிக் கொண்டு மற்றொரு மொழிக்கு அடிமையாகி இருக்கிறோம் என்பதை தமிழர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். தாய்மொழி அடையாளத்தை பேணுகிற நாம் சமஸ்கிருத பண்பாட்டை ஏற்றுக்கொள்வது என்பது மற்றொரு பண்பாட்டிற்கு நம்மை நாமே அடிமையாக்கிக் கொள்வது ஆகாதா? சிந்தித்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.